டேய் மச்சான், இன்னைக்கு என்ன ப்ரோக்ராம்லாம் இருக்குது?
மாப்பிள்ள, பதினோரு மணிக்கு ஒரு மீட்டிங் இருக்குது, ரெண்டு மணிக்கு ஒரு மீட்டிங் இருக்குது. டேய், அப்புறம் பன்னெண்டு மணிக்கு பிஏ இன்டர்வியூ இருக்குடா.
டேய், நான் மீட்டிங்கை பார்த்துக்கிறேன், நீ இன்டர்வியூ பார்த்துக்கோ.
டேய், பிஏ எனக்கா உனக்காடா? நீ தானே இன்டர்வியூ வச்ச, அப்போ நீ தானடா செலக்ட் பண்ணணும்.
சரி. டேய், அங்கே பாருடா முன்னாடி.
என்னடா, என்னாச்சு? டேய், என்னடா ஒரு பொண்ணு ஓடிட்டே இருக்கா, பின்னாடி ஒருத்தன் துரத்திட்டே ஓடுதான், என்னவாடா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும், உன் கூட தானே இருக்கேன் எருமை. இறங்கி வா பார்ப்போம். Excuse me.
ஆ, யாரு நீங்கள்?
பயப்படாதீங்க சிஸ்டர், நீங்கள் ஓடி வந்தீங்களா, அதான் என்ன பிரச்சனைன்னு கேட்கலான்னு வந்தோம்.
என்னாச்சு?
நான் ஒரு கம்பெனிக்கு இன்டர்வியூக்காக பஸ்ஸில் வந்தேண்ணா. பஸ் ஸ்டாண்டில் இறங்கி நடந்து வந்துட்டு இருக்கும்போது அங்கேருந்து பின்னாடியே ஒருத்தன் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தான். கொஞ்சம் தூரம் வந்ததும் பின்னாடி துரத்த ஆரம்பிச்சிட்டான். அதான் ஓடி வந்தேன்.
ஊருக்கு புதுசாமா?
ஆமாண்ணா, நான் இப்போ தான் இங்கே வந்திருக்கேன், வேலைக்காக வந்திருக்கேன்.
சரிம்மா, யாரையாச்சும் துணைக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல.
அண்ணா, நான் மட்டும் தான் இங்கே வந்தேன், இப்போ யாரும் இல்லை என் கூட.
சரிம்மா, எங்கள் கூட வாங்க, இங்கே எங்கே இறங்கணுமோ அங்கே இறக்கி விட்ருவோம்.
இல்லைண்ணா, இருக்கட்டும்ண்ணா, இன்னும் கொஞ்சம் தூரம் தானே நடந்து போயிருந்தேன்.
டேய் மாப்பிள்ளை, ஒரு ஆட்டோ கூப்பிடு, அப்படியே கார் எடுத்துட்டு வா.
ஆ சரிடா.
டேய் மாப்பிள்ளை, வரும்போது ஒரு பொண்ணை பார்த்தோம்ல, ரொம்ப அப்புறாணி பொண்ணாக இருக்காடா. என்ன காலையில் அந்த பொண்ணு ரொம்ப பயந்துட்டுலாடா. அந்த பொண்ணு இன்டர்வியூக்கு போய் சேர்ந்துருக்குமாடா?
தெரியலையேடா. ஆமாம், நீ வந்ததுலேருந்து எதுக்கு அந்த பிள்ளைய பற்றியே பேசிகிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைடா, புதுசாக வந்திருக்குலா, ரொம்ப பயந்து போய் நின்றுச்சுலாடா, அதான்.
இல்லையே, இதுக்கு முன்னாடிலாம் இப்படி நீ ரொம்ப அக்கறைப்பட்டதே கிடையாதே. என்னையே ஒரு நாள் டேய் போய் சேர்ந்தியா வீட்டுக்கு என்ன ஏதுன்னு கேட்க மாட்டேன்.
டேய் எருமை, நீயும் அந்த பொண்ணு ஒன்னாடா.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும், இன்டர்வியூக்கு நேரம் ஆயிடுச்சு, வர சொல்லவா?
சரி, வர சொல்லு.
அகிலா, இன்டர்வியூக்கு வர சொல்லுமா.
Excuse me sir, may come in? Yeah, come in. Good morning sir. Good morning. உங்கள் ஃபைல் கொடுங்க. Okay, good. உங்களுக்கு ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வருமா? ஓகேம்மா, நீங்கள் இப்போ கிளம்புங்க. Okay sir, thank you sir.
Good morning sir.
Good morning.
Sister, நீங்கள் எங்கே இங்கே?
அண்ணா, நீங்கள் இங்கே?
நான் இங்கே தானே இன்டர்வியூக்கு வந்தேன்.
அப்படியா, இங்கே தான் வந்தீங்களா?
உங்கள் பேர் என்ன?
சிவானி சார்.
ஓகே சிவானி, நீங்கள் என்னோட பிஓவாக ஒர்க் பண்ணுங்கள். இன்றைக்கே டியூட்டியில் ஜாயின் பண்ணிக்கிறீங்களா?
Okay sir.
டேய் மாப்பிள்ள, அகிலாவை வர சொல்லு.
ஆ இதோ கூப்பிட்றேன்டா. ஆ அகிலா உள்ளே வாங்கம்மா.
சார் கூப்பிட்டீங்களா? ஆ ஆமாம் அகிலா, இந்த பொண்ணு பேர் சிவானி. இவங்க புதுசாக என்னோட பிஏவாக ஜாயின் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு என்ன ஒர்க்குங்கிறத நீங்கள் கொஞ்சம் சொல்லி கொடுத்துருங்க. ஓகே சார், வாங்க சிவானி.
ஆ வரேன் இதோ. Thank you sir.
It's okay. Hi Vijay, good morning.
Good morning D.
ஏன் விஜி, இந்த அகிலா வந்தாளா?
இல்லை ஸ்வேதா, இன்னும் வரல, ஆளை காணும்.
Hi Vijay. Hi Shweta. என்ன ஆளையாக காணுமே, இன்னும் வர காணும்னு பார்த்தேன். புதுசாக ஒரு பிஏ ஜாயின் பண்ணியிருக்காங்க டி. அவங்களுக்கு வேலை சொல்ல சொல்லி சார் சொன்னாங்க, அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சரி கேன்டீன் போமா? சரி, அந்த பொண்ணுக்கிட்ட பேசுனியா? அந்த பொண்ணு பேர் என்ன? பேர் சிவானின்னு சொன்னாங்க சார், அவ்வளோதான். வேறு வேலையை பற்றி தான் சொல்லிகிட்டு இருந்தேன், வேறு என்ன அவங்கள பற்றி ஒன்றும் தெரியாது. சரி, நான் அவங்கள கேன்டீன் கூட்டிகிட்டு வரேன், நீங்கள் வந்துருங்க ரெண்டு பேரும். சரி போ, நாங்கள் வர்றோம். சிவானி, இவங்க ரெண்டு பேரும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ். இவ பேர் விஜி, அவ பேர் Shweta.
Hi Shivani.
Hi Shivani.
Hi Vijay. Hi Shweta.
நீங்கள் ஃப்ரீயாக இருங்க, ஓகேவா? நம்ம எல்லாருமே இனிமேல் ஃப்ரெண்ட்ஸ். எந்த டவுட்னாலும் எங்ககிட்ட நீங்கள் கேட்கலாம்.
Okay, thank you.
போமாடி. Okay போவோம். ஓகே சிவானி, இப்போ போய் வேலையை பாருங்கள். பிறகு லஞ்சுக்கு எங்கள் கூட சாப்பிட வந்துருங்கன்னு அப்போ உட்காந்து பேசுவோம்.
ஓகே
அப்போ போமா சிவானி.
போவோம் அகிலா.
டேய், அந்த பொண்ணு யாருடா புதுசாக இருக்கு? நம்ம ஆஃபீஸிலே வேலை பார்க்கு.
ஆமாம் ஆமாம், நம்ம ஆஃபீஸ் தான். இன்னைக்கு தான் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கு. சாருக்கு பிஏவா?
எங்கேருந்துடா வருது?
தெரியல, எங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கு, வேலைக்கு புதுசாக வந்திருக்குன்னு சொன்னாங்க.
சரி அப்போ வா, நம்ம போய் பேசிட்டு வருவோம்.
டேய் பாஸ் இருக்காருடா.
டேய், அவர் கேபின் விட்டு வெளியே வரமாட்டாருடா, அங்கே தான் இருப்பார். வா, நம்ம போய் பேசிட்டு வருவோம்.
டேய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க? அந்த பிள்ளை வந்தா அந்த உடனே பிஏவா செலக்ட் பண்ணுறேன்னு செலக்ட் பண்ணிட்ட.
ஓ சிஸ்டர்ல மச்சான், அதான் என் பிஏவை சேர்த்துட்டேன்.
என்னது ஏன் சிஸ்டரா?
நீ தான்டா காலையில் பார்க்கும்போது சிஸ்டர்னு சொன்ன.
டேய் அந்த பொண்ணு ரொம்ப பயத்தில் இருந்தாடா. தங்கச்சின்னு சொன்னாலாட்டும் கொஞ்சம் பயப்படாமல் இருக்கும்னு நான் சொன்னேன்.
சரிடா, இனிமே உன் தங்கச்சா வச்சுக்கோ.
சரி நான் தங்கச்சியா வச்சுக்கிறது இருக்கட்டும், உனக்கு என்ன ஆச்சு?
டேய் மரமண்டா, அதான் உன் தங்கச்சின்னு சொல்லிட்டலாடா, இன்னுமா உனக்கு புரியலை?
ஓ சரி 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 சரி, புரிஞ்சிட்டு புரிஞ்சிட்டு எல்லாம் புரிஞ்சிடுச்சு.
அண்ணனே மரமண்டையாக இருக்கான், தங்கச்சி எப்படி இருக்காளோ தெரியல.
இப்படி ஒரு மரமண்டா நண்பனாக இருந்தால் விளங்கிரும் எல்லாம். சரிடா, நான் அப்புறம் உனக்கு ஒரு முக்கியமான வேலை கொடுக்கணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். அஹ் இந்த சிவானி.
புரியுது, நிறுத்து, சொல்ல வேண்டாம். அதான் சொல்லிட்டியே எல்லாத்தையும். கேட்டுட்டு சொல்லுதே.
சரிடா, அப்புறம் அகிலா, ஸ்வேதா, விஜி எல்லாத்துக்கிட்டேயும் கொஞ்சம் சொல்லி வை, அவகிட்ட கொஞ்சம் கேஷுவலாக பேசுகிறதுக்கு. இல்லைடா, அவள் வந்து புதுசாக வந்திருக்காள்ல, யாரையுமே தெரியாது, ஃப்ரெண்ட்ஸ் இருக்க மாட்டாங்க. ஸோ அவங்க கொஞ்சம் இவகிட்ட பேசுனாங்கன்னா இவ கொஞ்சம் ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவா, அதுக்கு தான்.
இது பழைய ஆர்கே இல்லையே.
டேய், அதுக்கப்புறம் இங்கே ஒரு டேபிளும் ஒரு சேரும் அரேஞ்ச் பண்ணி போட சொல்லுடா சிவானிக்கு.
எதுக்குடா? அவளுக்கு தான் தனியாக கேபின் இருக்குல்ல.
டேய், அவள் கேபினில் இருந்தா நான் எப்படிடா அவளை பார்த்துட்டு இருக்க முடியும்?
சரியில்லை, இது சரியில்லைடா, ஓவரா போற நீ.
ஓவராக இருந்தால் இருந்துட்டு போகுது, நீ நான் சொன்ன வேலையை போய் செய் போ.
சரி போறேன்டா போறேன். உனக்கு ஃப்ரெண்டாக இருக்கிறத விட சிவானிக்கு அண்ணனாவே இருந்துட்டு போயிடலாம் போல.
டேய், போகும்போது உன் தங்கச்சை வர சொல்லிட்டு போடா.
டே கொன்று ராஸ்கல், அவள் வேலையை தான்டா பார்க்க, வேற எதுக்குடா அவளை கூப்பிடுத? உன்கிட்ட தான் ஃபோன் இருக்கலாம், ஃபோன் பண்ணி கூப்பிடு. தொலைச்சிருவேன் தொலைச்சி. இவனுங்க லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான்னா நம்மளை போட்டு சாவடிப்பானுவன், அதை செய் இதை செய். கேட்டா டேய் நீ என் நண்பன்லாடா, நீ செய்யாம யாருடா செய்வா அப்படின்னு நடிச்சிருவானுவ.
சரி மாப்பிள்ள, ரொம்ப புகழாத, எனக்கு கேட்குது. இன்னும் நிறைய செய்ய வேண்டியது இருக்குல்ல, அதுக்கப்புறம் நீ புகழ்ந்துக்கோ, மொத்தமாக கேட்டுக்கிறேன்.
கேப்படா கேப்ப. லவ் பண்ணலைன்னா நம்மளை போட்டு தொங்கு தொங்குன்னு தொங்க வேண்டியது. லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டா போதும், உடனே கலட்டி விட்டுருவானுவ. நான் வர்றேன்டா.